اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈரேற்றமும் ஈருலக சர்தார் நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தப தாபியின்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த சிறப்பான மஜ்லிஸிலே வீற்றிருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சிறப்புமிகு இந்த மஜ்லிஸிற்கு தலைமையேற்றிருக்கிற ஹனீஃபா சாஹிப் அவர்களே, சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற மூத்த உலமா பெருமக்களே, உஸ்தாதுமார்களே, சமூகம் தந்திருக்கிற பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய ஆஷிகீன்களே, நாற்பெரும் விழாவினை நாம் விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த நாற்பெரும் விழாவிலே ஒரு விழா நம் மஹல்லாவில் உருவாகி இருக்கிற ஆலிம்களுக்கும் ஹாஃபில்களுக்கும் மகுடம் சூடுகிற, அவர்களுக்கு விருது வழங்குகின்ற, கௌரவிக்கக்கூடிய ஒரு விழா. அந்த விழாவில் 40 பேரில் எனக்கும் விருது வழங்கப்படுகிறது என்கிற போது உண்மையிலேயே அகம் மகிழ்கிறது, சந்தோஷம் அடைகிறேன். காரணம், 2-3 விஷயங்களுக்காக அந்த சந்தோஷம் என்பது நிரப்பமாகிறது. ஒன்று, வளர்ந்த மஹல்லா ஒன்றிணைந்து இங்கே உருவாகி இருக்கக்கூடிய ஆலிம்களை கண்ணியப்படுத்துகிறது என்பதற்காக. இரண்டாவது, புனிதமான இடத்தில், அதிலும் குறிப்பாக எஜமான் சுலைமான் ஷா காத்ரி, ஜலாலுதீன் ஷா காத்ரி அவர்கள் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த புனிதமான இடத்தில் கௌரவிப்பு நிகழ்வு நடக்கிறது என்கிற போது உண்மையிலேயே அகம் மகிழ்கிறது. நாங்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறோம் என்றால் இதற்கு ஒரு காரண கர்த்தா வேண்டும், ஒரு அடித்தளம் வேண்டும், ஒரு ஆணிவேர் வேண்டும். அந்த ஆணிவேர் இல்லை என்றால், அடித்தளம் இல்லை என்றால் இங்கே 40 விழுதுகள் என்பது இல்லாமல் போயிருக்கும்.
அதற்கெல்லாம் காரண கர்த்தா எங்களுடைய ஆன்மீக ஆசான், எங்களுடைய ஆசிரியர் மௌலானா மௌலவி டாக்டர் ஹபீபுல்லா ஜமாலி ஹதரத் அவர்கள்தான். நான் முதற்கொண்டு இப்பொழுது வரையும் இந்த மஹல்லாவில் உருவாகி கொண்டிருக்கிற ஆலிம்களுக்கும் ஹாஃபில்களுக்கும் அவர்கள் அடிப்படை காரண கர்த்தாவாக இருக்கிறார்கள். அதாவது அவர்கள் மட்டும் அந்த அறிமுகத்தை தரவில்லை என்று சொன்னால் எங்களுக்கெல்லாம் ஒரு முகவரியே இருந்திருக்காது. பத்தோடு ஒரு பதினொன்றாக அல்லது உலகியல் துறையிலே ஏதோ ஒரு விஷயங்களிலே தான் நாங்கள் ஈடுபட்டிருப்போமே தவிர இந்த மார்க்க விஷயங்களில் எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொண்டு வருவதற்கு அவர்கள்தான் காரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் மிகப்பெரிய பேர் ஆசான் என்று சொல்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னை அறிமுகப்படுத்துகிற போது இன்னமா புஇஸ்துலி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், சங்கையான குணங்களை நான் பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் என்னை அனுப்பியிருக்கிறான். அல்லாஹ் என்னை முஅல்லிமன், இன்னல்லாஹ பஅஸனி முஅல்லிமன், நிச்சயமாக அல்லாஹ் என்னை முஅல்லிமாக அனுப்பியிருக்கிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை ஒரு ஆசானாக, ஒரு பேர் ஆசானாகத்தான் தன்னை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த பேர் ஆசானுடைய சாதனை என்ன? ஒரு மாணவரை அல்லது ஒரு சஹாபாயை அல்லது ஒரு நபரை பார்க்கிற போது முதல் பார்வையிலேயே இவரால் இது முடியும், இந்த துறைக்கு இவரை தேர்ந்தெடுக்க வேண்டும், இதற்கு பயிற்சி கொடுக்க வேண்டும், அப்படி பயிற்சி கொடுத்தால் ஒரு உன்னத அந்தஸ்தை அடைவார் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் பார்வையிலேயே எப்படிப்பட்ட நபரையும் இந்த துறைக்கு தேர்ந்தெடுக்க முடியும் என்கிற ஆற்றல் படைத்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் உலகத்துல எல்லா துறைகளுக்கும் முன்னோடியாக சஹாபாக்கள் இருந்தார்கள். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் வாரிசுரிமை சட்டத்திற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் அதில் உள்ள சட்டங்கள் ஆய்வு கூறுகள் அத்தனைக்கும் சில சஹாபாக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுதாரணமாக சொன்னார்கள். அவர்கள் அந்த துறையிலே சாதனை படைத்தார்கள். நம்முடைய உஸ்தாத் பெருந்தகை அவர்கள், அவருடைய பெயர் ஹபீபுல்லா, ஹபீபுல்லா முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை நம்முடைய உஸ்தாது கொண்டிருப்பதால் நாயகத்தின் சுன்னத்தை அப்படியே அவர்கள் பின்பற்றி ஒவ்வொரு மாணவனையும் எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டும், இந்த துறைக்கு இவன் பயன்படுத்தினால் சென்றால் இவனால் அந்த சாதனை செய்ய முடியும் என்று ஒரு தூர நோக்கு பார்வையோடு உருவாக்கப்பட்டவர்கள் தான் இந்த 40 பேரும். அவர்கள் இல்லை என்றால் இந்த 40ம் இல்லை.
அப்படியானால் ஒரு நபர் என்பவர் 100 நபருக்கு சமம். 40 என்றால் இங்கே ஒவ்வொரு நபரும் 100 நபருக்கு சமம். ஏனென்றால் அவர்கள் ஆலிம்கள், அவர்கள் ஹாஃபில்கள். ஒவ்வொரு நபரும் சாதாரண மனிதரிலே 100 மனிதருக்கு சமம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு சாதனையை நம்முடைய உஸ்தாத் பெருந்தகை உருவாக்கி இருக்கிறார்கள். அதாவது அவருடைய சாதனையை சொல்றதா இருந்தா மஹல்லால அல்ஹம்துலில்லாஹ் 40 வருடங்களுக்கு மேலாக அவர்கள் இந்த இமாமத் பணியை செய்கிறார்கள். சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் அவங்கள்ட்ட மக்தபு ஓத போகும். அந்த பிள்ளைகள் வாலிப பருவத்தை அடையும். மக்தபு ஓதி கொடுத்த நம்முடைய உஸ்தாத் அவர்கள் ஈஜாப் கபூல் அங்கே நிறைவேற்றி அந்த வாலிபன் திருமணத்தை அடைவதற்கும் அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த குழந்தைக்கு பெயர் வைப்பதிலும் அந்த குழந்தைக்கு பிஸ்மில்லா மக்தபு சொல்லிக் கொடுப்பதிலும் மீண்டும் அந்த குழந்தை வாலிப பருவத்தை அடைகிற போது திருமணம் என்கிற அல்லாஹ்வுடைய கிருபையில அவர்களால் உருவாக்கப்பட்ட மாணவர்கள் அதிகம், அவர்களிடத்தில் ஓதிய மக்தபு மாணவர்கள் அதிகம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சேவையை எங்களுடைய உஸ்தாது பெருந்தகையின் மூலமாக உருவாக்கினார். இப்பொழுது அந்த மக்தப் மாணவர்கள் என்பதை தாண்டி இந்த சமூகத்துக்கு தேவையாக இருக்கக்கூடிய இந்த ரிஃபார்மர்ஸ் என்று சொல்லுகின்ற ஆலிம்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்கள் மூலமாக உருவாக்கி இருக்கிறான். அவர்களுடைய மாணவர்கள் என்று நாங்கள் சொல்வதிலே உண்மையிலேயே பெருமையாகவும் அது எங்களுக்கு கௌரவமாகவும் இருக்கிறது. எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகை அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் தருவானாக. அவர்களை நேசிக்கிற, அவர்கள் யாரையெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களையும் நாம் நேசித்து அவருடைய துவாவிற்கு உரியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல் புரிவானாக. அல்லாஹு தாலா நீண்ட காலம் 100 வயதையும் தாண்டி அவர்கள் வாழ வேண்டும். இந்த சமூகத்திற்காகவும் குறிப்பாக இந்த கல்வண்டம் மஹல்லாவிற்காக வேண்டி அவருடைய சேவை அல்லாஹு தாலா தண்ணீர் ஊற்ற இருப்பதை போன்று அவர்களை அல்லாஹு தாலா அவர்கள் வயோதிகமானாலும் வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகை அவர்களுக்கு அல்லாஹ் தந்தல் புரிவானாக என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் அல்லாஹ்விடத்திலே உங்களின் சார்பாக துவா செய்கின்றேன். நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதையெல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இப்ப 40க்கும் மேற்பட்ட ஆலிம்கள் இங்கே இந்த மஹல்லாவில் உருவாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் நான் மூத்தவன், அதை கூட சொல்றதுல கூட எப்படின்னு தெரியல. முதன் முதலாக ஹசரத் அவருடைய முயற்சியினால நான் பிலாலியா மதரசாவில் போய் சேர்ந்து பிலாலி என்கிற ஒரு பட்டத்தை, ஒரு ஆலிம் பட்டத்தை நான் பெற்றேன். அப்ப இவர்களுக்கெல்லாம் ஒரு மூத்தவன் என்கிற அடிப்படையில் ரெண்டே ரெண்டு செய்திகளை மட்டும் நான் இந்த இளம் ஆலிம்களுக்கு சொல்லிக்கொண்டு என்னுடைய இன்ஷா அல்லாஹ் பேச்சை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். முதல் விஷயம், நாம ஆலிம்கள், ஹாஃபில்கள் 3 வருஷம் ஹாஃபில் ஓதி இருப்போம், 7 வருஷம் ஆலிம்கள் ஓதி இருப்போம். முடிச்சுட்டு வந்த பிறகு நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடை வைத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தொழுகை விஷயத்துல நாம ரொம்ப பாபந்தியா இருக்கணும். காரணம் என்னன்னா, நாம முடிச்ச உடனே ஒரு இமாமத்திலேயோ அல்லது தரிசிலேயோ இல்மு சார்ந்த அந்த நிறுவனங்கள்லேயோ நம்ம பணி செஞ்சோம்னா எப்படியும் கட்டாயம் நிர்பந்தமாக அமல்கள் விஷயத்துல நம்மை நாம் மாற்றிக்கொள்கிற ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவோம். ஆனா பெரும்பகுதி யாருமே அந்த மார்க்க பணி என்கிற விஷயத்துல வர்றதில்லை. அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் வேறு வேறு பணிகளில் ஈடுபடக்கூடிய நாம தொழுகை விஷயத்துல குறிப்பாக ஐவேளை தொழுகையை ஜமாத்தாக தொழுது நாம மற்றவர்களை போன்ற அல்ல, நாம ஆலிம்கள், முன்மாதிரிகள் என்கிற விஷயத்தை நம்முடைய வாழ்நாளில் கடைசி வரை பின்பற்ற வேண்டும் என்பதை எனக்கும் சேர்த்து ஒரு விஷயமாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ரெண்டாவது, நாம ஏதாவது ஒரு ஹிதுமத்து செய்யணும். அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி எல்லாருக்கும் தரிசு கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்குமே இமாமத்து கிடைக்கிறது இல்லை, எல்லாருக்குமே மக்தபு கிடைக்கிறது இல்லை. சில நேரங்கள்ல அந்த வாய்ப்பு இருந்தாலும் குடும்ப சூழல், பொருளாதார சூழல் என்பதற்காக வேறு வேறு பணிகள்ல நீங்க ஈடுபடக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்படியானால் நீங்க வேற துறையில பணி செய்தாலும் 7 வருடம் அமானிதமாக நாம் ஓதி இருக்கிறோம். பொதுமக்களுடைய, குறிப்பாக நாம் எந்த மதரசாவிலே வளர்ந்திருக்கிறோமோ அது பொதுமக்களால் வசூல் செய்யப்பட்ட மதரசாவாக இருக்கலாம், அல்லது நாம் கரம் பிடித்த ஷேகுமார்கள் வளர்க்கக்கூடிய அவர்களுடைய தியாகத்தினால் உருவாக்கப்பட்ட மதரசாவாக இருக்கலாம். அப்ப அமானிதமான உணவை நாம் உண்டிருக்கிறோம். 7 வருடம் நாம் இந்த மார்க்க கல்வியை கற்றிருக்கிறோமே. ஆனால் முடித்த பிறகு தினமும் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரமாவது நாம் அந்த மார்க்க பணியை செய்யணும். குறைஞ்சபட்சம் நாம் இருக்கக்கூடிய மஹல்லாவில் உங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மக்தபு சொல்லிக் கொடுங்க, இலவசமாக சொல்லிக் கொடுங்கள், அல்லது ஏதாவது ஒரு கித்தாபை எழுதுங்க, புத்தகத்தை எழுதுங்க. இல்லைன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு, அப்போ உங்களால் பேச முடியும். 7 வருஷமும் பேசுவதற்கான ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபையில ஏதாவது ஒரு தலைப்பு எடுங்க, அந்த தலைப்பு ஆய்வு செய்யுங்க, ஒரு அரை மணி நேரம் அதை நீங்க பேசி யூடியூப் சேனல்ல அதை நீங்க பப்ளிஷ் பண்ணுங்க. ஆக ஏதோ ரீதியில் நாம் ஓதி இருக்கிறோம். அப்ப நாம அந்த இல்ம கற்றிருக்கிறோமே ஆனால் நாளைக்கு மறுமையில் நம்மை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நம்ம ஓதுனீங்களே அந்த இல்மின்படி என்ன செய்தீர்கள் என்று நம்ம அத்தனை பேருக்கும் அந்த கேள்வி உண்டு. எனவே நம்முடைய வாழ்க்கையில எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் தினமும் மார்க்கத்திற்காக உங்களுடைய ஹிதுமத்தை வெளிப்படுத்துங்கள். பெருமானாருடைய ஒரு ஹதீஸை சொல்லி நான் நிறைவு கூறுகிறேன்.
ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மன் அமில பிமா அலிம அல்லமஹுல்லாஹு மாலம் யாலம். நாம எவற்றையெல்லாம் கற்றிருக்கிறோமோ அறிந்திருக்கிறோமோ அவற்றை அமலில் கொண்டு வந்தால், நாம் எதை அறிந்திருக்கிறோமோ அதை செயலில் கொண்டு வந்தால், நாம கற்றது நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியாது, குறைவாகத்தான் தெரிந்திருக்க முடியும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லமஹுல்லாஹு மாலம் ஏலம், அவருக்கு தெரியாததை எல்லாம் அல்லாஹ் சொல்லிக் கொடுப்பான். அப்ப நாம தெரிஞ்சிருக்கக்கூடிய குறைவான விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் அதை அமலுக்கு கொண்டு வந்தால், தெரியாததனுடைய எல்லை அளவு என்பது ரொம்ப விசாலமானது, கடலை விட மேலானது, பெரியது. அப்படிப்பட்ட ஞானங்களை அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறான். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான். வாழும் காலம் எல்லாம் இதே நியமத்திலே வாழ்ந்து இந்த இல்மை அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து ஹிதுமத் செய்கின்ற நசீபை அல்லாஹு தாலா நம் அத்தனை பேருக்கும், குறிப்பாக இளம் ஆலிம்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.